பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜும்மாவை வந்து அடைந்திருக்கோம். எல்லாருமே ஜும்மாவை அடையக்கூடிய எல்லாருமே, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அரஃபாவுடைய நாளாக இருக்குது. நம்ம இந்தியாவுடைய கணக்குப்படி, அதாவது அவங்கவுங்க இருக்கக்கூடிய இடத்துல ஸ்ரீலங்கா கணக்குப்படி, இந்தியா கணக்குப்படி வந்து யாரெல்லாம் வந்து பிறையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜும்மாவுடைய நாள் தான் அரஃபாவாக இருக்குது. வியாழக்கிழமை மக்ரீபில் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை மக்ரீப் வரையுமே, வெள்ளிக்கிழமை இரவு வரையுமே நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஒரு விஷயத்தை ஓதிக்கோங்க. ஏன்னா ஜும்மா நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அமலை செய்ய சொல்லியிருக்காங்க. அதுவும் அரஃபாவுடைய ஜும்மாவா வேற இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த அமலை தான் வந்து இந்த நாளில் செய்து அந்த கடமையை நம்ம நிறைவேற்றணும். இதை செய்யாமல் நீங்கள் எத்தனை அமல்கள் செஞ்சாலும் சரி, நீங்கள் பரிபூர்ணமான நன்மையை செய்ய முடியாது. ஏன்னா இதை தான் நபி அவர்கள் இந்த நாளில் வலியுறுத்தியிருக்காங்க. அப்படி வலியுறுத்தப்பட்ட மூன்று விஷயங்களை நம்ம மூன்றையுமே வந்து என்ன பண்ண போகிறோம், ஓத போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒன்று ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் ஞாபகப்படுத்திடுறேன். நம்ம வந்து ஜும்மாவை அடைந்து கொண்டு இருக்கிறோம், மறந்துடாதீங்க. இந்த நாட்களில் சுன்னத்துகளை மறக்காம கடைப்பிடிங்க. மற்ற நாட்களுக்கு நமக்கு வந்து அதிகமாக வந்து நாட்களை குறித்த சுன்னத்துகள் வந்து இல்லை. ஆனால் ஜும்மா நாட்களுக்கு நா நாட்களை குறித்த சுன்னாக்கள் இருக்கு. எது எது அந்த நாட்களை குறித்த சுன்னாக்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொல்லணும்னா, பருவம் வந்து அனைவரும் தலைக்கு குளிப்பது, ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து தொழுக செல்வது, ஜமாத்தோடு தொழுகுவது, குத்துபா கேட்பது, பெண்கள் உரிய நேரத்துக்கு தொழுகுவது, நாள் முழுவதும் ஜும்மா நாள்லையும் சரி, அது அரஃபா நாளாக இருக்கிறனாலையும் சரி, ரெண்டுலையுமே வந்து பகல் முழுவதும் அதிகமான துவால வந்து ஈடுபடுறது. அதாவது காலையிலேருந்து மக்ரீப் வரையுமே அதிகமான துவால ஈடுபடுறது. இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை யாரும் வந்து விட்டுறாதீங்க. இப்போ நம்ம அமலை பார்த்துடலாம். அதில் முதல் விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த நாளில் வந்து நீங்கள் மறுமையை நினைவுபடுத்துங்க. ஏன்னா இது மறுமைக்கான நாள்னு சொன்னாங்க. இந்த நாளில் தான் நமக்கு மறுமையும் நிகழப்போகுது அப்படிங்கிறனால இந்த நாட்களில் நீங்கள் வந்து எந்நேரமும் மறுமை வரப்போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு உணர்வோடு இருங்க. அப்படி உணர்வோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் என்ன பண்ணுவாங்கன்னா மறுமைக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்வாங்க. தயார்படுத்தி கொள்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாவ மன்னிப்பு கேட்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மறுமையை நினைக்கிறவங்க மறுமைக்கான நல்லதுதான் செய்வாங்க. இப்போ நாளைக்கு எக்ஸாம் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இன்னைக்கு உட்காந்து படிப்போம். அதே மாதிரி நாளைக்கு மறுமை வருதுன்னு என்ன பண்ணுவோம், நம்ம இன்னைக்கு உட்காந்து பாவத்தை மன்னிப்பு கேட்போம். எல்லா பாவத்தையும் கழிச்சு வச்சிடலாம், நமக்கு என்ன ஆயிரும், நன்மை மட்டும்தான் பாக்கி இருக்கும்னு சொல்லிட்டு தௌபாவை அதிகமாக கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க முதல் அமலாக அதிகமாக தௌபா செய்து கொள்ளுங்க. தௌபா செய்யறதுக்கு நீங்க என்ன ஓதணும்னு பார்த்தீங்கன்னா, நான் அதை கடைசியா சொல்றேன். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை சுருக்கமாக நான் சொல்லக்கூடிய மூன்று அமலுக்கும் சேர்த்து ஒரே வரியில நான் சொல்லித்தர போறேன். அது இலகுவா இருக்கும். அதனால நம்ம பிரிச்சு பிரிச்சு சொல்ல வேண்டாம், ஒட்டுக்கா சேர்த்தி சொல்றேன். அது உங்களுக்கு ஞாபகம் வந்து வச்சுக்கிறதுக்கு இலகுவாக அமையும். அப்போ முதல் அமல் என்னது, தௌபா செய்யணும். இப்போ அடுத்த அமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து இரண்டாவது அமல், சலவாத் ஓதுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, ஜும்மா நாள்ல என் மீது அதிகமாக சலவாத் ஓதுங்க. அதுவும் வியாழக்கிழமை மக்ரீப்லேருந்து வெள்ளிக்கிழமை இரவு வரையும் நீங்கள் ஓதிக்கொண்டே இருக்கணும். ஏன்னா வந்து அந்த சலவாத்து நபி அவர்களிடத்துல கொண்டு போய் காண்பிக்கப்படுது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. சுபஹானல்லாஹ், அவர்களுடைய பரிந்துரை வேணும்னாவே நம்ம சலவாத்து அதிகமாக சொல்லணும். அது ஒண்ணுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான நிபந்தனையாக இருக்குது.
எல்லாத்துக்கும் மேல இந்த சிறப்பு மிகுந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அரஃபா நாள்ல நீங்க அதிக சலவாத்தை ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கடைசி அரஃபாவை வந்து ஒரு பேருரையோடு வந்து முடித்தாங்க. அந்த பேருரையில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? இந்த அரஃபாவோடு நம்மளுடைய மார்க்கம் முழுமையாக்கப்பட்டிருக்குன்றாங்க. அப்படி முழுமையாக்கப்பட்ட நாள்ல நம்ம வந்து நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த இஸ்லாத் அல்லாஹ் நமக்கு எப்படி வந்து ஆக்கி வச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூதரையும் கொண்டு தான் அவனை அணுகிற மாதிரி நம்ம வச்சிருக்கான். ஏன்னா ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு தூதரை கொடுத்து அவர்களை நேர்வழியாக காட்டி வச்சு அதுக்கப்புறம் அவர்கள் மூலம் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அல்லாஹ்வை எல்லா மக்களுமே அடைஞ்சிருக்காங்க. அதனால அந்த தூதரை வந்து நம்ம கண்ணியப்படுத்துறதும் நம்மளுடைய கடமையா இருக்கு. அதிகமாக செலவாத்து ஓதிக்குங்க. ஒரு எளிமையான செலவாத்தை நான் கடைசியா சொல்றேன். அடுத்தது இப்போ மூணாவது அமல். இப்போ ரெண்டு என்ன பார்த்தோம்? முதல்ல வந்து தௌபா செய்யணும், மறுமையை நினைச்சுன்னு சொல்லிட்டோம். ஏன்னா இது மறுமை வரக்கூடிய நாள்ன்ட்டோம். ரெண்டாவது என்ன சொன்னோம்? செலவாத்து ஓதணுன்ட்டோம். மூணாவது இப்போ உங்களுக்கான துவாவை கேளுங்க. ஏன்னா இது ரெண்டு சிறப்புள்ள நாள். அரஃபா நாள் துவா ஏற்கப்படக்கூடிய நாளா இருக்கு, ஜும்மா நாள் துவா ஏற்கப்படக்கூடிய நாளாக இருக்கு. அதனால வியாழக்கிழமை மக்ரிபிலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு வரையுமே நம்ம என்ன பண்ணணும், அதிகமாக துவா செய்யணும். என்ன துவா செய்யணும்? என்ன வேணா துவா செய்யலாம். மறுமைக்காக கேளுங்க, நரக நெருப்புலேருந்து பாதுகாவல் கேளுங்க, இம்மைக்காக கேளுங்க, ஆரோக்கியத்தை கேளுங்க, செல்வத்தை கேளுங்க, வறுமை நீங்கணும்னு கேளுங்க. எல்லா துவாக்களையும் அதிக அதிகமாக கேளுங்க. ஆனால் நிறைய துவா கேட்கறதுக்கெல்லாம் வந்து ஞாபகம் இருக்காது, டைம் இருக்காது, எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னால் ஒரே ஒரு வார்த்தை நான் கற்றுத்தரேன், அந்த வார்த்தையை ஓதிக்கோங்க. ஆனால் இது எப்போ ஓதணும்னா ஓதிக்கொண்டே இருக்கணும். நீங்கள் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஓதுங்க. நிற்கும் போது ஓதுங்க, உட்காரும் போது ஓதுங்க, தொழுகைக்கு பின்னாடி ஓதுங்க, காலையில் ஓதுங்க, மதியானம் ஓதுங்க, நைட்டு ஓதுங்க, சாயங்காலம் ஓதுங்கன்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை மகரீப்லேருந்து அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை நைட்டு வரையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை ஓதிக்கொண்டே இருங்க. நம்ம அதனால தான் வந்து முன்கூட்டியே இதெல்லாம் வந்து வீடியோவாக போடுறோம். இப்போ அந்த மூணையும் சேர்த்து நான் வார்த்தை சொல்றேன் பாருங்க. அல்லாஹும்ம சல்லி வசலிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. இப்போ இதில் அந்த மூணுமே இருக்குது. நான் சொன்ன மூணுமே என்னென்ன சொன்னேன்? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும்ம சல்லி வசலிம் அலா நபீனா முஹம்மதின்னா நபியின் மீது நம்ம சொல்லக்கூடிய செலவாத்து. அதுக்கப்புறம் ரப்பிகு ஃபிர்லினா நம்ம வந்து கேட்கக்கூடிய தௌபா. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வருஹம்னினா நம்ம கேட்கக்கூடிய துவா. இந்த வருஹம்னி அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிட்டாவே போதும், நமக்கு ஆரோக்கியம், சிறப்பு, செல்வம், இம்மை மறுமைன்னு எல்லாமே கிடைச்சிரும். ஏன்னா நபி அவர்கள் அதிகமாக வருஹம்னி வந்து ஓதிருக்காங்க, எனக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு அர்த்தம். அப்போ இது மூணையும் சேர்த்து ஓதுங்க. முதல்ல செலவாத்து, ரெண்டாவது பாவ மன்னிப்பு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அருள் புரியுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விட்ட கேட்கக்கூடிய துவா தான். அப்போ இதை தான் என்ன பண்ணணும்னா நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை ஓதிட்டு இருக்கணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் ஞாபகம் வரப்பெல்லாம் ஏழு ஏழு முறை வந்து ஓதிக்கொள்ளுங்க. இப்போ கேட்ட கையோட நம்ம அனைவரும் சேர்ந்து இதை ஏழு முறை ஓதலாம். ரொம்ப சின்ன அமல் தான். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி.
அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வருஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வருஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வருஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வருஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வருஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வருஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வருஹம்னி. அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து நான் குறைந்த எண்ணிக்கையில தான் ஓதிருக்கேன். நீங்கள் குறைந்த எண்ணிக்கையில தான் ஓதணுன்ட்டு இல்லை, அதிக அதிகமாக இந்த நாள் முழுவதும் இதை ஓதுங்க. இது மட்டும் இல்லை, இது வந்து அரஃபா நாளாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ஜும்மாவுக்காக ஓதக்கூடிய இந்த மூன்றையும் ஓதுன கையோடு சேர்த்தி ஒரு விஷயத்தை ஓதிக்கோங்க. அதுதான் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலிமா. ஏன்னா இந்த நாள் முழுவதும் இந்த நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தான் ஓதுனாங்க. எல்லா நபிமார்களும் இதை தான் ஓதி இருக்காங்க. உலகத்துக்கு வந்த எல்லாராலும் ஓதப்பட்ட ஒரு வார்த்தைன்னு சொல்லலாம். இதை இன்னைக்கு அதிக அதிகமாக வந்து ஓதிக்கொள்ளுங்க. சும்மா ஓதிட்டே இருங்க. தொழுகை இல்லாதவங்க, ஒழு இல்லாதவங்க எல்லா நேரத்துலையும் ஓதலாம். நிறைய பேர் வந்து தொழுகை இல்லாதவங்களுக்கு இபாதத் சொல்லுங்கன்னு சொல்றீங்க. நான் சொல்ற எல்லா இபாதத்துமே தொழுகை இல்லாதவங்க செய்யற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். நீங்க தொழுகை இல்லைங்கிறனால வந்து அரஃபாவுடைய சிறப்பு உங்களுக்கு இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. எல்லா சிறப்பும் இருக்கு. தொழுகையும் நோன்பு மட்டும்தான் உங்களால நாளைக்கு செய்ய முடியாது. அதனால நீங்க தொழுகலை, நோன்பு வைக்கலைன்னா கவலைப்படாதீங்க. அது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தது, அதுக்குண்டான கூலியை அல்லாஹ்வே கொடுத்துருவான். சிலருக்கு நோன்பு வைக்க சொல்லி அதற்கான கூலியை கொடுப்பான். சிலருக்கு நோன்பு வைக்க முடியாத சூழ்நிலையை கொடுத்து அதற்கான கூலியை கொடுப்பான். சில நேரம் நோன்பு வைக்கிறவங்க கூட குறையாக நோன்பு வைக்கலாம். ஆனா நோன்பு வைக்காதவங்க என்ன பண்ண முடியாது, குறையாக நோன்பு வைக்க முடியாது. அதனால அல்லாஹ் பரிபூர்ணமான நன்மையை தான் கொடுப்பான். என்னைக்குமே அல்லாஹ் ஒரு நன்மையை நம்ம செஞ்சோம்னா அதை வந்து கணக்கிட்டு கொடுப்பான். ஒருவேளை அந்த நன்மை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா கணக்கின்றி கொடுப்பான். அதனால நீங்க வந்து கவலைப்படாதீங்க. நோன்பு இருக்கிறவங்க ஒழுங்கா செய்யுங்க. இல்லாதவங்க வந்து பாத்தீங்கன்னா செய்யாமல் இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு கூலி கொடுப்பான். மற்ற அமல்களை நீங்க செஞ்சுக்கோங்க. திக்ரு, துவா, சூரா இது எல்லாத்தையுமே பண்ணிக்கோங்க. அதிகமா வந்து தௌபா செஞ்சுவாங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க விரும்புறவங்க.